நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஏன் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். அதாவது நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்க்க முடியும். அதால் தான் நான் உங்களை வந்து அடிக்கடி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி நண்பர்களே, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான முற்றிலும் மாறுபட்ட ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோ அப்படின்னா, நமது my we three ஆட்ஸையும் எஸ்பிஓவும் சில உறுப்பினர்கள், பல உறுப்பினர்களில் சில உறுப்பினர்கள் வந்து Compare பண்ணி பேசுகிறாங்க. என்ன Compare பண்ணி பேசுகிறாங்க? நமது my V three ads plus S B O school of business organisation, இந்த ரெண்டு இதுதான் நமது உறுப்பினர்கள், ஒரு சில உறுப்பினர்கள் Compare பண்ணி பேசுகிறாங்க. என்ன Compare பண்ணுறாங்கன்னா, எஸ்பிஓ வந்து இப்போது ரீலான்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அமௌண்ட்டு வித்ட்ராவும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்டும், அதாவது இன்க்ளூடிங் கவர்மெண்ட்டில் என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணுமோ எல்லா சர்டிஃபிகேட்டும் வாங்கி தற்போது லீகலாக நடத்திட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. கண்டிப்பாக இது மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா நமது எஸ்பிஓ ஆரம்பித்த மூன்று வருடங்களில் எப்பயாவது பிரேக் விட்டுருக்காங்களா? இல்லை நண்பர்களே, இந்த Compare பண்ணுறவங்களுக்கு நான் கேட்குறேன், எல்லாருக்கும் கேட்கல, Compare பண்ணுறவங்களுக்கு கேட்குறேன். மூன்று வருடம் ஆகுது. மூன்று வருடத்தில் என்றையாவது ஒரு நாள் பிரேக் விட்டுருப்பாங்களா? இல்லை. அதே மாதிரி பணம் நிறுத்திருப்பாங்களா? அவங்க மாதம் மாதம் வித்ட்ரா நம்ம கொடுக்கணும் நமது my we three ஆட்ஸில். அப்போ my we three ஆட்ஸில் கொடுக்கும்போது எப்பயாவது பணம் டிலே ஆகியோ அல்லது வராமல் இருந்திருக்கா? கண்டிப்பாக இருந்திருக்காது. ஜெனியூனாக நூறு சதவீதம் நமது my we three ads ஆரம்பித்த மூன்று வருடங்கள் தொடர்ந்து வெற்றிகரணமாக எந்தவித பிரேக்கும் இல்லாமல் அழகாக சூப்பராக ரன் ஆகிட்டு இருந்தது. அவ்வப்போது மாதம் மாதம் மக்களுக்கு கரெக்டான ஒரு சம்பளம் போட்டாங்க. கரெக்டான சம்பளம்னா சிஎம்னா சிஎம்னா அதுக்கு ஒரு சம்பளம், ஜிஎம்னா அதுக்கு ஒரு சம்பளம், டிஎம்னா அதுக்கு ஒரு சம்பளம், எஸ்எம்னா அதுக்கு ஒரு சம்பளம், பிஎம்னா அதுக்கு ஒரு சம்பளம், ஓஎம்னா அதுக்கு ஒரு சம்பளம். தெளிவாக அழகாக மந்த்லி மந்த்லி, ஏன்னா மந்த்லி மந்த்லி தான் அவங்க வித்ட்ரா கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக போட்டவுடன் நான்கு அல்லது ஐந்து நாட்களில் வந்து நமக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிடுச்சு, எந்த வித பிரேக்கும் இல்லாத. நம்ம ஏன் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை பிரேக் விடுவாங்களா? இல்லை, சரிங்களா? அதேமாரி இந்த ஆப் வந்து அப்டேட்டு நடக்கும்போது சப்போஸ் உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு போடாத சூழ்நிலை ஏற்படும் போது அடுத்த நாள் ஒரே கேப்சாவில் ஃபுல் அமௌண்ட்டு இது வந்து யார் கொடுப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். வேறு ஏதாவது நெட்வொர்க் கொடுக்குமா? நீங்களே சொல்லுங்கள். இதெல்லாம் பார்த்து பேசணும் மக்களே, சரிங்களா? மீண்டும் சொல்கிறேன், இது எல்லா உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு சில உறுப்பினர்கள், சரிங்களா? அவங்களுக்காக தான் நான் இப்போ பேசிகிட்ருக்கேன். இப்போ ஏதோ ஒரு தனிநபர் சூழ்ச்சியால் தற்போது நமது நிறுவனம் கொஞ்சம் பின்தங்கியுள்ளது. கண்டிப்பாக இது வந்து நிரந்தரமான ஒரு முடிவு இல்லை. அடுத்து பெயிலில் எம்டி வரப்போகிறாரு, நமக்கு பேமெண்ட்டு கொடுக்க போகிறாரு. இப்போ கூட போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், உங்கள் வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு இருக்கோ அவ்வளோ அமௌண்ட்டும் நீங்கள் வித்ட்ரா கொடுக்கலாம் நமது எம்டி வந்தோடனே. அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். எனவே மற்ற நிறுவனத்தெலாம் தயவுசெய்து Compare பண்ணாதீங்க, சரிங்களா? அது எஸ்பிஓ மட்டும் இல்லை, மற்ற புதிதாக வேறு எந்த நிறுவனம் வந்தாலும் தயவுசெய்து நமது my V three ads கூட Compare பண்ணாதீங்க, சரியா? மக்களை வந்து உறுப்பினர்கள் வந்து ஒரு அறுபத்தி ஒம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. அறுபத்தி ஒம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு இந்த பணம் போடுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சரிங்களா? அத்தனை விஷயங்கள் வந்து சாதாரணமாக இல்லை. ஏன்னா வந்து நம்பர் ஒன் தமிழ்நாட்டிலே நம்ம நம்பர் ஒன் கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஏன் தமிழ்நாடு இப்போ பாருங்கள், ரீசெண்டாக இந்திய அளவில் பேசப்பட்டு வருகிறது. இந்திய அளவில் கூட இல்லைங்க, உலக அளவில் பேசப்பட்டு வருகிறது. சமீபத்தில் ஒரு தகவல் பார்த்தேன். இந்த தகவலில் அமெரிக்காவிலேருந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி my v three ads இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சு. ஏன்னா அவரும் ஒரு உறுப்பினர், சரிங்களா? கண்டிப்பாக நம் நிறுவனம் வந்து கரெக்டாக இயங்க தான் போகுது, சரியா? அது மற்ற நிறுவனத்தோட நம்ம Compare பண்ணக்கூடாது, அது அவங்க ரூல்ஸு. இப்போ அவங்களும் தான் பிரேக் விட்டு இருந்தாங்க. பிரேக் விட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ரீ ரீலான்ச்சு பண்ணியிருக்காங்க. இனிமேல் தான் அவங்களுக்கு அவங்க அமௌண்ட்டு போட போகிறாங்க. அவங்கவுங்க கம்பெனிக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் இருக்கும், சரிங்களா? அவங்களும் வந்து ரொம்ப நாள் பிரேக் எடுத்துட்டாங்க. எஸ்பிஓவும் ஆரம்பித்த நாட்கள்லாம் கொஞ்சம் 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 பிரேக்கு அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருந்தது, புரியுதுங்களா? இல்லைங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ ஒரு ஜென்யூனான நிறுவனத்தை மற்ற நிறுவனத்துடன் வந்து ஒப்பிட்டு பார்க்கறது மிக மிக ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. நமது my v three உறுப்பினர்களாக இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்துக்கு உள்ளாக்குது. எந்த ஒரு நிலையிலும் அழகாக அவங்க அமௌண்ட்டு பண்ணியிருந்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், நம்ம ஒரு வேலை செய்கிற இடத்துல ப்ரைவேட் கம்பெனியில் கூட கொஞ்சம் டிலே ஆகும் அமௌண்ட்டு வரத்துக்கெலாம். ஆனால் நமது my v three நிறுவனம் அது மாதிரி பண்ணாங்களா? கண்டிப்பாக பண்ணலை, சரிங்களா? ஸோ அதால் வந்து இனிமேல் மற்ற நிறுவனத்தோட ஒப்பிடாதீங்க. நம்ம மீண்டும் வருவோம், எழுச்சியுடன் வருவோம். கண்டிப்பாக எழுச்சியுடன் மட்டும் இல்லாத அசுர பலத்துடன் வருவோம். மீண்டும் பழைய நிலைக்கே வரும். மீண்டும் பழைய நிலையில் நமது my v three உறுப்பினர்கள் சேருவாங்க. அமௌண்ட்டு பழைய மாதிரி கொடுக்க போகிறாங்க. எனவே தயவுசெய்து மற்ற நிறுவனத்தோடு ஒப்பிடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.